சிறந்த மாணவர்களை உருவாக்குவது ஒரு பெரிய சவால். ஆசிரியர் பணியில் மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் மிகவும் புத்திசாலியான ஆசிரியர்களால் மட்டுமே ஆக சிறந்த மாணவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் என்பது உண்மை. அந்த வகையில் மருத்துவத்துறை படிப்புகளுக்காக ஊட்டியில் செயல்பட்டு வரும் JSS கல்லூரியில் மருந்தியல் வேதியியல் துறையில் துறைத் தலைவராக பணிபுரியும் டாக்டர் காளிராஜன் ராஜகோபால் ஒரு ஆக சிறந்த ஆசிரியர், சிறந்த கண்டுபிடிப்பாளர், தொடர்ந்து பல்வேறு மருத்துவ ஆராய்ச்சிகளை செய்து வருபவர்.
காளிராஜன் சார் எனக்கு ஹெச்ஓடியா இருக்காங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்ல. ரொம்ப நல்ல மனுஷன். எப்படின்னு கேட்டால் இவர் காலகட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்திருக்கு எங்களுக்கு, எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பேட்டன் நிறைய ஃபைல் பண்ணியிருக்கோம். நிறைய கொலாபரேட்டர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய பேரோட ப்ராஜெக்ட் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
நான் வந்து டாக்டர் ஆர் வடிவேலன், இந்திய மருந்தாளர் சங்கம் நீலகிரி கிளையுடைய தலைவர். இந்த Indian Pharmaceutical Association Nilgiris local branch வந்து வேரியஸ் அவேர்னஸ் ஆக்டிவிட்டீஸ் வந்து ட்ரைபல் வில்லேஜஸ், ஸ்கூல்ஸ், வில்லேஜஸ்ல எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த சங்கத்தினுடைய treasurer doctor R Kalirajan, chemistry department head, அவரோட சேர்ந்து வேரியஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ரீசெண்டாக 3 மந்த்ஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். Related with menstrual hygiene activities orphan ஸ்கூல்ஸ்ல எல்லாம் கூட நடந்துட்டு இருக்கோம். அந்த டிபார்ட்மெண்ட் அந்த காளிராஜன் சார்ஸ் வந்து நிறைய வந்து ஐபிஓட கொலாபரேட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
JSS மருந்தியல் கல்லூரி மத்திய அரசால் வெளியிடப்பட்ட தரவரிசை பட்டியலில் 2023ஆம் ஆண்டில் இந்தியாவிலேயே 4வது இடத்தை பெற்று ஒரு தலைசிறந்த மருந்தியல் கல்லூரிகளில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. கெமிஸ்ட்ரி, பார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, அதாவது மருந்தியல், மருந்து சம்பந்தப்பட்ட வேதியியல், மருந்தியல் வேதியியல் அப்படின்ற துறையினுடைய தலைவராக முனைவர் காளிராஜன் அவர்கள் திகழ்ந்து வருகிறார். அவர் சற்றேறக்குறைய இந்த கல்லூரியில் 18 ஆண்டுகளாக தனது சிறப்பான பணியை பணியாற்றி வருகிறார். குறிப்பிட்டு சொல்லும்படியாக அவருடைய கோவிட்-19 பற்றிய ஒரு ஆராய்ச்சியானது அகில இந்திய அளவில் நடைபெற்ற ஹேக்கத்தான் போட்டி அப்படின்ற ஒரு போட்டி வந்து மத்திய அரசு நடத்தினாங்க. அந்த போட்டியில அவருடைய ஆராய்ச்சியும் பங்கு பெற்று அதில் அவர் முதல் பரிசை பெற்று 2 ஆண்டுகள் கோவிட்-19 பற்றிய அதுக்குண்டான புதிய மருந்துகள் தயாரிப்பு பற்றிய ஆராய்ச்சிக்காக மத்திய அரசினுடைய நிதியுதவியை பெற்று அந்த சிறந்த ஆராய்ச்சியை செய்து வருகிறார்.
விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குன்னூர் என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி தன்னுடைய அதீத உழைப்பால் அளப்பரிய தேடலால் மிக அரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய மனிதராக அறியப்படுகிறார். இவருடைய தந்தை ராஜகோபால் ஒரு சிறந்த ஆசிரியர். ஆனால் டாக்டர் காளிராஜன் அவரை விட சிறந்தவராக தனது தந்தைக்கு தகுந்த மகனாக பெயரெடுத்து பணியாற்றி வருகிறார்.
ஆரம்பத்துல இருந்து 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எங்க ஊர்ல உள்ள ஒரு சின்ன தொடக்கப்பள்ளியில தான் படித்தேன். எங்க அப்பா அம்மா வேலை பார்த்த ஸ்கூல்ல தான் படித்தேன். அது தமிழ் மீடியம் தான் படித்தேன். அங்கே அது 6ஆம் கிளாஸ்ல இருந்து வேற ஊருக்கு போய் ஒர்க் பண்ணணும். அதனால எல்லாராலும் போக முடியாது, படிக்க வைக்க முடியாதுங்கிறதுனால நான் வந்து எங்க அம்மாவோட தம்பி முத்துகிருஷ்ணன் ஸ்டேட் பேங்க்ல ஒர்க் பண்றாரு. எங்க தாய் மாமா அவங்க வீட்டில இருந்து தான் 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12th வரைக்கும் அருப்புக்கோட்டையில SBK மேல்நிலைப்பள்ளி அந்த ஸ்கூல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல தான் படித்தேன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் எக்ஸாம் எழுதினேன் என்ட்ரன்ஸ். அப்போ வந்து சீட்டு ரொம்ப கம்மி தான், காலேஜஸ் வந்து ரொம்ப கம்மி தான், மொத்தமாக 8000 சீட்டு தான் இருக்கும். அதில் இங்கே என்ட்ரன்ஸ் எழுதினதுல ஒரு 0.7 மார்க்ல என்னோட இன்ஜினியரிங் படிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால நான் அங்கே ஸ்ரீவைகுண்டம் குமரகுருபர சுவாமிகள் காலேஜ், அதுவும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், அந்த சயின்ஸ் காலேஜில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன். பிஎஸ்சி வேதியியல் துறையில் படித்தேன். அது முடிச்ச பிறகு என்னோட ஆசை கனவுல ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணும்னு இன்ஜினியரிங் தான் மிஸ் ஆயிடுச்சு சொல்லி அதுக்கப்புறம் ஃபார்மசி அப்போதான் இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் கலசலிங்கம் மருந்தியல் கல்லூரின்னு ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அது ஒரு கலசலிங்கம் இப்போ அது ஒரு பெரிய வளர்ந்து பெரிய பல்கலைக்கழகமாக இருக்குது. இப்போ மெடிக்கல் காலேஜ்லேருந்து எல்லாமே இருக்காங்க. இப்போ அந்த காலேஜில் பிஃபார்ம் படித்தேன் 4 வருஷம். அதுக்கப்புறம் மதுரையில் KM college of pharmacy அதில் வந்து எம்ஃபார்ம் படித்தேன். இந்த எம்ஃபார்மில் நான் இந்த பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்ததுனால எம்ஃபார்மில் மருந்தாக்கியல் வேதியியல் துறையை தேர்ந்தெடுத்து அதில் படித்தேன்.
பல எண்ணற்ற ஆராய்ச்சி மாணவர்கள் இவருடைய வழிகாட்டுதலின்படி மருத்துவம் சார்ந்த மருந்துகளின் கண்டுபிடிப்பு சார்ந்த தேடல்களில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது சிறப்பு. அவற்றில் எல்லாம் டாக்டர் காளிராஜனின் பங்களிப்பு அளப்பரியது. ஒரு நல்ல வழிகாட்டியை, ஆசிரியரை அவரிடம் பயின்ற எந்த ஒரு மாணவனும் மறப்பதில்லை. சொல்லிக் கொடுத்த பாடத்தைப் போலவே கற்றுக் கொடுக்கிற ஆசிரியரையும் மாணவர்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். அதுபோலவே டாக்டர் காளிராஜனுடைய வழிகாட்டுதலில் பயன்பெற்று வருகிற மாணவர்கள் அவருடைய சிறந்த மனப்பான்மையை பற்றியும் கற்றுக் கொடுக்கும் விதம் பற்றியும் பெருமையோடு பேசுகிறார்கள்.
My name is Nagarjuna. I am from Andhra Pradesh, and actually I'm here. I am doing here is PhD. I am doing here, and here totally around 44 scholars, full-time scholars are working in this department, and we are getting different projects, and we are all together. We are getting support from Dr. R. Kalirajan sir. He's a good supportive person, and different different works we are doing here, and currently I am working on antibacterial agents, and recently I received Lady Tata Memorial Trust Fellowship.
வணக்கம், என்னோட பேர் என்எஸ் கிருத்திஷ். நான் வந்து முதுகலை இரண்டாம் வருடம் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ சார் காளிராஜன் சாரோட கைடன்ஸில் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட ப்ராஜெக்ட் எதை பேஸ் பண்ணதுன்னா இருந்துக்கிட்டு ஆன்டி கேன்சர் பேஸ்டு, அதாவது பர்டிகுலராக நாங்கள் பிரெஸ்ட் கேன்சர் ஓரியன்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது அக்ரிடின் டெரிவேட்டிவ்ஸ், அதாவது அந்த பிரெஸ்ட் கேன்சர் வந்து எப்படி வந்து அந்த செல்ஸை கண்ட்ரோல் பண்ணி எப்படி வந்து பிரெஸ்ட் கேன்சரை கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது மியூட்டேஷன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை வந்து செல்லைன்ஸ் மூலியமாக இன்விட்ரோ ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த செல்லைன்ஸ் மூலியமாக படிச்சுட்டு இருக்கோம். சாரோட கைடன்ஸ்லான ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் நிறைய விஷயம் அவர்னால தெரிஞ்சுக்கிறேன்.
வணக்கம், நான் தினேஷ்குமார். இங்கே ரிசர்ச் ஸ்காலராக இருக்கேங்க. ஜேஎஸ்எஸ் காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் இது மாதிரி under guidance of R Kalirajan sir இது மாதிரி கேன்சரில் ஒர்க் பண்ணுறேன். ஸ்பெசிஃபிக்காக இந்த பிரெஸ்ட் கேன்சரில் ஒர்க் பண்ணுறேன். சாரு மூலிமா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி ஜேஎஸ்எஸ் ஹகருக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கேயே ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இன்விட்ரோ, இன்வைவோ அந்த மாதிரி. முக்கியமாக இந்த சிந்தசிஸ் பார்ட்லாம் முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி பேரலல் சிந்தசிஸ் அந்த மாதிரி அட் அ டைமில் ஒரு 6 காம்பவுண்ட் 7 காம்பவுண்ட் அட் அ டைமில் சிந்தசிஸ் பண்ணலாம். சேம் டெம்பரேச்சரில் தேவையான அந்த ஆர்பிஎம் சொல்லுவாங்க, அந்த ஆர்பிஎம்மில் கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காளிராஜன் சார் அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் ஏதோ வேணும்னா நல்லா சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறாரு. கரெக்டான டைமுக்கு ப்ராஜெக்ட் முடிக்க முடியுது.
வணக்கம், நான் Abisha Thomas, research scholar, pharmaceutical chemistry டிபார்ட்மெண்ட்டில் ஜேஎஸ்எஸ் காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒர்க் பண்ணுற டைட்டில் வந்துட்டு ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். என் டிபார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி microbial resistance, cancer, Parkinson's, autoimmune disease, diabetic wound அப்படி நிறைய டாப்பிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் காளிராஜன் சார் தான் எங்களோட ஹெச்ஓடி. அவர் எங்களுக்கு நல்லா கைட் பண்ணுவாங்க. எந்த டவுட்ஸ்னாலும் என்ன ஒர்க்குனாலும் சாரோட கைடன்ஸில் ஈஸியாக முடிஞ்சிடும். அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ என்விரான்மெண்ட் லேபில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெஷர் இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக ஒர்க்கை முடிக்கிறதுக்கு, ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுக்கு முடியுது. அதே மாதிரி எங்களோட காலேஜில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்க கூட கொலாபரேட் பண்ணி எங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கேயே இருக்குது. ஸோ எங்களோட ஒர்க் சீக்கிரமாக முடிஞ்சிடும். எங்கள் ப்ராஜெக்ட் வந்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் வைண்ட் அப் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வைண்ட் அப் பண்ணுறதுக்கு எங்கள் பப்ளிகேஷன்ஸுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
100க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டுள்ள டாக்டர் காளிராஜன் 10க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வாங்கி தனது அறிவியல் தேடலுக்கான வெற்றிகளை சிறப்பாக பதிவு செய்துள்ளார். இவருடைய பங்களிப்பில் உருவாகியுள்ள பல கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள் எல்லாம் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும் வகையில் அமைந்திருப்பது சிறப்புக்குரிய விஷயம். பெரும்பாலும் மக்களுக்கு தேவையான பயனுள்ள கண்டுபிடிப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதில் தீவிரமான ஈடுபாடு உள்ள டாக்டர் காளிராஜன் அவரைப் போலவே யோசிக்கிற அவருடைய ஆராய்ச்சி மாணவர்கள் மற்றும் சில விஞ்ஞானிகள் சேர்ந்து பல அற்புதமான கண்டுபிடிப்புகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். புத்தகங்களுக்கும் செய்முறைகளுக்கும் நடுவே ஒரு தேர்ந்த ஆசிரியரின் தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் மேற்பார்வை மட்டுமே நல்ல ஆராய்ச்சி மாணவர்களை ஆக சிறந்த விஞ்ஞானிகளாக மாற்றுகிறது. அந்த வகையில் இங்கே வந்து பயில்கிற மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் டாக்டர் காளிராஜன் அவ்வப்போது கல்லூரியின் சிறப்புக்காகவும் தன்னிடம் கற்கிற கல்லூரி மாணவர்களின் புதிய முயற்சிகளுக்காகவும் வெளியிலிருந்து தகுந்த நிபுணர்களையும் விஞ்ஞானிகளையும் தம்மோடு சேர்த்து கைகோர்த்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளில் சேர்ந்து பயணித்து பல அரிய ஆராய்ச்சிகளையும் டாக்டர் காளிராஜன் தொடர்ந்து செய்து வருகிறார். அதன் விளைவாக பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவை தகுந்த பேட்டர்ன் உரிமைகளுக்காக விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ லேம்ஸ் ஆட்டோமேஷன் டைரக்டர் ஆனந்த் சாரோட கொலாபரேட் பண்ணி இப்போ இந்த டிவைஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஆன்டி வைரல் ரெப்பலண்ட். இதில் வந்து நம்ம நேச்சுரல் ப்ராடக்ட்ல இருந்து கிடைக்கிற எக்ஸ்ட்ராக்ட், அந்த ஆன்டி வைரல் ஆக்டிவிட்டி இருக்கிற 4 எக்ஸ்ட்ராக்ட் செலக்ட் பண்ணி அதை வச்சு ஒரு ஃபார்முலேஷன் பண்ணியிருக்கிறோம். லிக்விட் ஃபார்முலேஷன் எங்கள் சூட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெல்ப்பில் லிக்விட் ஃபார்முலேஷன் பண்ணி அந்த லிக்விடை வந்து இதில் இந்த கண்டெய்னரில் ஊற்றி இது எலக்ட்ரிக்கல் டிவைஸில் கொடுக்கும்போது இது வந்து எவாப்ரேட் ஆகும். அந்த லிக்விட் எவாப்ரேட் ஆகும்போது அந்த வேப்பரைசேஷன் அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணும்போது அந்த நேச்சுரல் சோர்ஸில் இருக்க கான்ஸ்டியூவன்ட் எல்லாமே வாலட்டில் ஆயில். அதனால் அது எவாப்ரேட் ஆகும்போது அது நம்ம பாடிக்குள்ளே சுவாசம் மூலமாக போகும்போது அது நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். அது போக மற்ற ஏதாவது கிருமிகள், ஏதாவது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருந்தால் அது டெஸ்ட்ராய் பண்ணிடும். இதுக்கு நாங்கள் பேட்டர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த டிவைஸ் எதுக்காக பண்ணியிருக்கோம்னா, அந்த காலத்தில் எல்லாமே நேச்சுரலாக வீடெல்லாம் தனித்தனியாக இருக்கும். ஒரு வீட்டை சுற்றி காடு இருக்கும், சுற்றி மூலிகை செடிகள் நிறையா இருக்கும். அதனால நல்ல சுவாச காற்று வரும். அதை வச்சு முன்னாடி எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் மூலிகை காடு எல்லாத்தையும் அழிச்சு எல்லாத்தையுமே இப்போ பிளாட் போட்டு இப்போ எல்லாமே கன்ஜஸ்டடாக டவுனுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நல்ல சுத்தமான காற்று கூட எல்லாருக்கும் கிடைக்காது. அப்படிங்கும்போது நம்ம நிறைய பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, மற்ற நிறைய பிரச்சனைகள் மக்களுக்கு உருவாகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த டிவைஸ் மூலமாக ஆன்டிவைரல்னா வைரல் ஆக்டிவிட்டி இருக்கிற பிளான்ட்ஸ்ல இருந்து அந்த எவாப்ரேஷன் ஆகும்போது அதை நம்ம சுவாசிக்கும் போது அது நம்ம பாடிக்குள்ள போய் நுரையீரல் உள்ள போய் உள்ள உள்ள கிருமிகள் எல்லாம் அழிக்கும். அது போக இது இப்போ மக்களுக்கு வந்து இந்த நேச்சுரல் சோர்ஸோட இது வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. நேச்சுரல் சோர்ஸ் யூஸ் பண்ணதுனால சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அதனால ஈஸியாக இப்போ ரூம்குள்ளே வச்சு ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்போது நம்ம பாடிக்குள்ளே போய் சுவாசிக்கும் போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாகும். அந்த பாடியில் உள்ள கிருமிகள் எல்லாம் அழியறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
இவருடைய சேவைகளுக்காக பல்வேறு விருதுகள், பாராட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி மக்களுக்கு பயனுள்ள கண்டுபிடிப்புகளில் அதிகம் பயன்படக்கூடிய விஷயங்களை செய்வதில்தான் தனக்கு முழு திருப்தியும் அதுவே முழு பாராட்டுமாக தான் உணர்வதாக சொல்கிறார் டாக்டர் காளிராஜன்.
பர்பஸுக்கு எத்தனை அவார்டு வாங்கினாலும் எவ்வளோ பப்ளிஷ் பண்ணாலும் ஒரு உயிரை காப்பாற்றுற அளவுக்கு ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிச்சு அதில் சாதிச்சு ஒரு உயிரை காப்பாற்றுற அளவுக்கு என்னால் பண்ண முடிஞ்சுன்னா அதை என்னோட மன நிறைவான பெரிய அவார்டாக நினைக்கிறேன்.
மேலும் தனது தந்தை தனக்குள் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் தன்னை தொடர்ந்து பிறருக்கு சிறப்பாக கற்றுக் கொடுக்கிற உத்வேகத்தை கொடுத்துக் கொண்டு இருப்பதாக சொல்கிறார். இவருடைய தந்தை ராஜகோபால் விருதுநகரில் தனது சொந்த கிராமத்தில் இருந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். டாக்டர் காளிராஜனின் தாய் ராஜேஸ்வரியும் அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய வருமானத்தில் பெரும்பகுதி தொகையை தனியே எடுத்து அதை சொந்த ஊர் மக்களின் நலன்களுக்காக செலவிடுவதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார் ஆசிரியர் ஐயா ராஜகோபால் அவர்கள். எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல் இந்த உதவிகளை செய்து வந்திருக்கிறார். மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதோடு தன்னுடைய கடமையை முடிந்து விடுவதில்லை என்பதில் தெளிவாக இருந்த ஆசிரியர் ராஜகோபால் பள்ளி நேரம் போக மீதி நேரங்களில் ஊர் மக்களின் நன்மைக்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்திருக்கிறார்.
எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும்னா, எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து டீச்சர் ட்ரைனிங் வரைக்கும் படிச்சிருக்காங்க. டீச்சர் ட்ரைனிங் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாகி நடந்து போய், எங்கள் ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம் தான், பஸ் வசதி கூட ஒரு டைமுக்கு தான் இருக்கும். அங்கேருந்து கிருஷ்ணன் கோயில்னு ஒரு 3 கிலோமீட்டர் போனால் தான் பஸ்ஸு, ரெகுலர் பஸ்ஸே கிடைக்கும். அப்படி இருந்தாலும் அங்கே 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் எங்கள் ஊரில் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கும். எங்கள் அப்பா காலத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது. இப்போயே மேக்ஸிமம் 8th வரைக்கும் தான் இருக்குது எங்கள் ஊரில். எங்கள் அப்பா காலத்தில் வந்து நடந்து போய் படித்து அவங்க நல்லா கஷ்டப்பட்டு முன்னேறி டீச்சர் ஆகி அந்த ஊர்லேயே டீச்சர் போஸ்டிங் வாங்கி அந்த ஊர்லேயே டீச்சராக ஒரு இந்த ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் சொந்த ஊர்லேயே பணி புரிஞ்சாங்க. எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு படித்து வளர்ந்ததுனால ஏழை மக்களோட கஷ்டம் தெரிஞ்சு அவங்க ஃபுல்லாகவே சோசியல் சர்வீஸில் தான் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. எங்கள் அம்மாவும் டீச்சர் தான். ரெண்டு பேர்ல ஒரு சம்பளத்தில் மோர் தென் 75% ஊருக்காக தான் செலவழிப்பாங்க எங்கள் அப்பா.
பல வருடங்களாக செய்து வந்த இந்த தன்னலமற்ற சேவையை மனதில் கருதிய ஊர் மக்கள் அவரை பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் போட்டியிட சொல்லி வற்புறுத்த அவர்களுக்காக அவர் தேர்தலில் போட்டியிட்டு 2 முறை பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறார். ஒரு வெற்றிகரமான பஞ்சாயத்து தலைவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு சான்றாக அவர் அந்த பணியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அவற்றை மிக சிறப்பாக செய்து வந்திருக்கிறார்.
அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் எங்கள் ஊரில் எல்லாரோட வேண்டுதல் படி பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக ஒரு 2 பீரியட் இருந்தாங்க. அதில் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருந்து எல்லாருக்கும் சேவை செய்ததுக்காக பிரசிடெண்ட்டாக வந்தாங்க. 2 பீரியடும் அவங்க நல்லா போட்டி போட்டவங்களோட நிறைய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ரெண்டாவது டைம் வின் பண்ணும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் மூட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதனால ஓட்டு கேட்க கூட போக முடியல. ஆனால் ஓட்டு கேட்காம போகாமலே நாமினேஷன் பண்ணிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க. ஆனால் எங்கள் மக்களோட ஆதரவோட நல்லா அமோக வெற்றி பெற்று ரெண்டாவது தடவையும் பிரசிடெண்ட்டாக இருந்து நல்ல ஊருக்கு நல்ல நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறாங்க எங்கள் ஊருக்கு.
அவங்க எப்பயுமே ஊருக்காக தான் செய்வாங்க. அவங்க வாங்குற சம்பளம் எல்லாமே ஊருக்கு தான் செலவு பண்ணுவாங்க. ஊரில் யாருக்கு என்ன கஷ்டனாலும் போய் உதவி பண்ணுவாங்க. மருத்துவ செலவு எல்லாமே கொடுப்பாங்க. அதனால வீட்டில் எதுனாலும் நான் பார்த்துக்குருவேன். அது மாதிரி என் பையனும் படித்து இப்போ ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு வந்துட்டான். பெஸ்ட்டு சிட்டிசன் அவார்டும் வாங்கியிருக்கிறான். எல்லா போகிற இடத்துல எல்லாம் நல்ல பேரும் புகழும் இருக்குது அவனுக்கு. அவங்க அப்பா மாதிரி அவனும் நல்லா வருவான்.
ஆக்சுவலாக வந்து எங்கள் மாமனார் வந்து அங்கே வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். அங்கே நிறைய ஆசிரியர் மன்ற தலைவராக இருந்தார், பால் பண்ண தலைவராக இருந்தார். அந்த மாதிரி ஒரு தலைவரே நான் பார்த்ததே இல்லை என் லைஃப்பில். அது ஒரு மிகப்பெரிய அனுபவம். ஒரு மனுஷன், நல்ல மனுஷனாக அவர் இருந்தார் ஃபஸ்ட்டு.
சிறப்பாக சேவை செய்த ஐயா ராஜகோபால் அவர்களின் மறைவுக்குப் பிறகு அவருடைய நினைவை போற்றும் விதமாக ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அவருடைய திருவுருவ சிலையை நிறுவ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கான ஏற்பாடு செய்து அந்த சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். கலசலிங்கம் யூனிவர்சிட்டியின் சான்சலர் திரு கலசலிங்கம் அவர்கள் இந்த மணி மண்டபத்தை திறந்து வைக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமசாமி அவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று ஐயா ராஜகோபால் அவர்களின் பெருமையை எடுத்துரைத்தார்.
பொது காரியங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்ற முறையில் தொடர்ச்சியாக இதை பார்க்கும் போதெல்லாம் மக்கள் மனதில், இளைஞர்கள் மனதில் நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இங்கே இந்த சிலை வடிவமைக்கப்பட்டு மறைந்தாலும் நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வுகள் நாம் அனைவருக்கும் ஏற்படக்கூடிய வண்ணம் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு நல்ல ஏற்பாட்டை ஊர் மக்களாகிய நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிறீர்கள்.
மாணவர்களுக்கான ஆசிரியராக மட்டுமில்லாமல் மக்களுக்கான ஆசிரியராகவும் வாழ்ந்தவர் ஐயா ராஜகோபால் என்பது இதுபோன்ற மகிழ்ச்சியான நிகழ்வு மூலம் நம்மால் உணர முடிகிறது. வாழ்ந்தால் எப்படி வாழ வேண்டும் என்கிற உதாரணத்தை தன்னுடைய வாழ்க்கை மூலம் வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறார் ஐயா ராஜகோபால் அவர்கள். அவர் காட்டிய வழியை அவருடைய பிள்ளையான டாக்டர் காளிராஜனும் பின்பற்றி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தனது தந்தையைப் போலவே இவரும் சொந்த ஊரை நேசித்து வருடாவருடம் சொந்த ஊர் மக்களுக்கும் அங்கு படிக்கும் பிள்ளைகளுக்கும் உதவிகளை செய்து அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் பரிசுகளை வழங்கி வருவது பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. தான் முன்னேறி வந்தது மட்டும் போதாது, தன் கிராமத்தை தன் ஊரை சேர்ந்த முன்னேற நினைக்கிற எல்லா மாணவர்களும் முன்னேற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தன்னுடைய ஒவ்வொரு ஆண்டுக்குமான பொங்கல் திருவிழாவை ஊரில் கொண்டாடும் போது அங்குள்ள மாணவர்களை ஊக்கப்படுத்தி தன்னைப் போல வருவதற்கு அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்கிற வழிகாட்டுதலையும் தொடர்ந்து செய்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறார் டாக்டர் காளிராஜன் அவர்கள்.
எங்க மாமனார் இருந்தா இன்னைக்கு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்திருப்பாரு. அவரோட இதை வந்து ஊர்ல மக்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த இதை பார்க்கும் போது தான் நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு அவர் இருக்கிறாரு. இவர் இன்ஸ்பயர் ஆகி கிராமத்து மக்கள்லாம் இன்னைக்கு நல்லா படிச்சு இன்னும் மேலும் நல்லா டாக்டரேட் பண்ணி, ஏன்னா நிறைய கிராமத்து பிள்ளைங்க ரொம்ப இதா இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தான் பெரிய மோட்டிவேஷன். நம்ம லிவிங் எக்ஸாம்பிளா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா கிராமத்துல இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில வருவாங்க. அந்த பசங்களுக்கு சரியான ஸ்கூல் கூட கிடையாது. இவர் படிக்கும் போதெல்லாம் 5th வரைக்கும் தான் இருந்தது. இவரே உங்க மாமா வீட்டுல இருந்து தான் படிச்சாரு. அதனால இப்போ கிராமத்துல இருக்கிற நிறைய பசங்க டேலண்டடா இருக்காங்க, ரொம்ப பிரில்லியண்டா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் முன்னோடியா இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
தனது வாழ்நாளில் பெரும்பகுதியையும் வருமானத்தின் பெரும்பகுதியையும் தான் சேர்ந்த ஊருக்கு செலவு செய்து மக்கள் மனதில் நின்ற ஐயா ராஜகோபாலை போலவே தனது மாணவர்களும் சொந்த ஊர் பிள்ளைகளும் வளர்ந்து பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிற விஞ்ஞானி டாக்டர் காளிராஜனும் அனைவராலும் எப்போதும் போற்றப்படுவார் என்பது நிதர்சனம்.